வணக்கம் பத்தொன்பது அமரர் மாரிமுத்து நடராசா அவர்களின் சேர்ந்த நாளை முன்னிட்டு மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு நடராசா பாலச்சந்திரன் அவரது மருமகள் திருமதி பாலச்சந்திரன் வேல்காவுரி அவர்கள் நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக தீராத துயரத்தில் தேம்புகின்றோம் இங்கு உறவுகளை தவிக்கவிட்டு இமைகளை மூடிவிட்டாய் எம்மையெல்லாம் அழவிட்டு இறைவனை நாடிவிட்டாய் உங்களை எண்ணி தினம் தினம் மனம் வெதும்புகின்றோம் நீங்கள் மறைந்த நாள் முதலாய் நிம்மதி எனக்கு இல்லை அப்பா நினைவிழந்து செயலிழந்து நிற்கதியாய் நிற்கிறேன் அப்பா அன்னாரின் ஆத்மா சாந்தியடை பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக் கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை நன்றி மாதகல் மீடியா தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடம் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதவல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி

நீங்கள் இலகுவாக பார்வையிட முடியும் பார்வையிடும் நீங்கள் உங்கள் உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்கள் பகிர்வு எங்கள் உயர்வு நன்றி